ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியருக்கும் கெஸ்ஸிங் தந்துக்கிட்டு இருக்கு, கேரளாவுக்கும் கெஸ்ஸிங் தந்துக்கிட்டு இருக்குது நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஒரு சோலோனாலும் அடுத்த சோலோ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துட்டோம் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 15/3/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டியரு ஆல் போர்டு 8 0. எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் 8 ஏபிஎஸ்சி பிசி 3 0 3 5 9 3 4 3 5 9 4 1 3 1 1 8 8 5. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் 3 0 0 8 3 7 7 3. ஏபி பாக்ஸு 3 1 0 1 0 8 8 5 5 4 0 3 3 1 1 5 0 9. எனக்கு ஸ்ட்ராங்கு அதில் 3 9 0 3 4 0 8 2 2 7 3 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நேற்று நம்மளுக்கு ஏன்னா 4 ஷோவுமே நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டு நண்பா. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு பேட்டர்ன் மாறி இருக்கு நண்பா. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு கொஞ்சம் நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக கொடுக்கணும் நண்பா. கேரளுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 0 7. அதில் ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 7, 7க்கு பவர் 2ம் வரலாம் நண்பா, இல்லைன்னா 0க்கு பவர் 5ம் வரலாம். நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் 0 வந்தாலும் வைங்க, இல்லை 5 வந்தாலும் வைங்க நண்பா. அது 0க்கு மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எனக்கு தெரியுது நண்பா. உங்களுக்கு அதில் 5 வந்தாலும் ப்ளே பண்ணிவிடுங்க, 0 வந்தாலும் ப்ளே பண்ணிவிடுங்க நண்பா. ஏபிஎஸ்சி பிசி 7 5 0 7 0 2 7 3 1 3 7 8 1 8 8 5 0 5. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு பாருங்கள் 1 7 7 1 7 5 5 7 நண்பா. பாக்ஸு 7 7 1 7 0 1 2 1 7 5 7 1 1 7 5 3 7 0. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிற நம்ம பாக்ஸு பார்த்திங்கன்னா 3 5 0 1 5 5 3 8 1 5 8 0 நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிற பாக்ஸு இதான் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இன்றைக்கான பேட்டர்னை பார்த்துட்டு தான் நண்பா நாளைக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக எடுக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 6 மணிக்கான டேருக்கான 6 மணிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். 3 8. அதில் எனக்கு ஸ்ட்ராங்கு 3. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 8 9 3 9 0 7 8 4 4 3 0 2 3 0 1 3 5 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிற ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 3 3993 0110. பாக்ஸு பாருங்கள், 301 317 163 934 533 331. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிற பாக்ஸ் பாருங்கள், 398 798 343 514 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. 8 மணிக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. 8 மணிக்கான ஆல் போர்டு பாருங்கள், 7 5 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், 7 5 0 7 0 2 2 5 5 9 9 2 2 0 0 2 7 5 5 7 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸு பாருங்கள், 3 5 7 0 2 2 5 1 7 0 5 7 2 2 3 2 2 8. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரிகிற பாக்ஸு பாருங்கள், 1 7 7 1 7 1 7 0 3 7 5 8 நண்பா. இதே இந்த ஏபிஎஸ்சி பிசியை வச்சு தான் நண்பா நான் ஃபுல்லாக பாக்ஸும் பிரிச்சிருக்கேன். இதில் நல்ல ஒரு வெற்றி இருக்குதுன்னு நினைக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இது வந்து 4 சோலுமே உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. இல்லைன்னா நீங்கள் பார்த்துட்டு தொடர்ந்து வெற்றி எடுத்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. ஓகே நண்பா.